ஓம் சிவமகா வாலை சித்தாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஐங்கரனே போற்றி, ஐயமில்லா ஞானமதை அருளும் அருமுகனே போற்றி, கொன்றை மலர் சூடிய கொற்றவனே போற்றி, கொற்றவனை கொண்ட சிவமகா வாலை சித்தனே போற்றி, வாலை சித்தனை வாழ்த்த வாதங்கள் கோடி செய்த கொங்கணன் யாம் அகத்தியரின் அனுமதியோடு ஆதிகைலாய வளர் இலை கிளை நூலில் யாம் வந்து அதிகாலை ஆசிதனை உரைக்கின்றோம். இப்பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் ஆசானாம் சிவமகா வாலை சித்தனுக்கு இவ்வதிகாலை பிரம்ம முகூர்த்த கதிரவன் எழும் வேளையை நல்லாசிதனை வழங்கி இப்பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் சீடர்களாய் ஆசானின் பாதையில் அடிபெறலா நிலையில் தங்களை வழிநடத்தி செல்லும் ஆசானுடைய கொள்கைகளை தங்கள் கொள்கைகளாய் கொண்டு அவர் ஞானமதை உரைக்க அஞ்ஞானமதை யாம் பெற்று அவ்ஞானமதை உள்ளுக்குள் உணர்ந்து ஞான ஜோதியாய் அகத்திய ஜோதியாய் உள்ளுக்குள் தோன்றி தன்னை நாடும் மற்ற நபர்களுக்கும் அஞ்ஞான ஜோதினை பரப்பும் சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிதனை யாம் கொங்கணன் வழங்கி ஈரேழு 14 லோகத்தை எல்லாம் யாம் கண்டோம். ஆனால் அங்கிருக்கும் ஆற்றலை விட பேராற்றல் கொண்ட சபை இதுவென்று யாம் வந்து அமர்ந்து தவம் செய்தோம் சிவமகா வாலை சித்தனுடைய அனுமதியின் பால். அதேபோல் ஆசி உரைக்க இன்று அகத்தியன் அனுமதித்ததின் பால் யாம் வந்து ஆசி உரைக்கின்றோம். வரமதையும் யாம் வழங்குகின்றோம். சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் வழங்கும் வரம் வாதங்கள் கோடி செய்த கொங்கணன் என்றிருந்தாலும் கோடி மாத்து தங்கங்களை யாம் செய்திருந்தாலும் இப்பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் பொன்னால் வேய்ந்த அசூட்சம நிலைக்கு ஏற்றார் போல ஒளிரக்கூடிய தங்கத்தை எம்மால் இதுவரை செய்ய முடியவில்லை. யாம் உரைக்கின்றோம், யாம் கற்ற அவ்வாத வித்தை இதனை தகுந்த நூல் தாங்கிய சீடர்களுக்குள் யாம் நின்று கற்றுக் கொடுப்போம். கொடிமரத்திற்கு செல்கின்ற அத்தடாகங்கள் கூட வருங்காலமதில் தங்கத்தால், அதுவும் வாத வித்தையினால் செய்யப்பட்ட தங்கத்தினால், உண்மையாக நீங்கள் எடுக்கின்ற மண்ணில் தேய்ந்து மண்ணில் புரண்டு ஒவ்வொரு அணு அணுவாக சேர்க்கின்ற தங்கம் போல் அல்லாது மலைமலையாய் குவிகின்ற தங்கத்தை யாம் இச்சபைக்கு பரிசாக வழங்குவோம் என்ற ஆசிதனை சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் அகமகிழ்வோடு கொங்கணன் அறிவித்து ஈரேழு 14 லோகத்தை எல்லாம் கட்டி ஆளும் சபைக்கு வந்து ஆசி உரைக்க எமக்கு அனுமதி கொடுத்த அகத்திய பெருமானுக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் சிவத்துக்கும் எம் அன்னை பார்வதிக்கும் யாம் நன்றிகளை தெரிவித்து சிவமகா வாலை சித்தனுடைய இவ்வளர் இலை ஆதிகைலாய சிவசூட்சும நூலிலிருந்து அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.